மயிலம்பட்டி பள்ளி.
மயிலம்பட்டி பள்ளி.
ஆமாம், சூப்பரான பள்ளிங்க இது. உள்ள வாங்க.
100 வருடத்துக்கு முன்பாக கட்டப்பட்ட பள்ளி.
அந்த காலத்தில் இங்கே தான் இறச்சி ஹவுஸில் ஊற்றுறது.
ஹவுஸில் ஊற்றுறாங்க.
ஆமாம்,
அதுங்க தண்ணியை காணாம.
தண்ணியெல்லாம் இருக்காது, அதெல்லாம்
கருங்கல்லாலே கட்டப்பட்டது.
ஆமாம், கருங்கல்லால் கட்டப்பட்டது.
அதுங்க கல் வெள்ளையாக இருக்குதே.
ஆ
கருங்கல்லாம் இல்லைங்க சார், பாறை.
ஆமாம், மணலா.
இதெல்லாம் எப்படி தூக்கி வச்சானே தெரியல, எல்லாம் பாறை பாறையா.
அதாவது வெள்ளைப்பாறை கொண்டு வந்த கல்லை ஹவுஸில் நட்டு மண்ணில் ஏற்றுனாங்க மேலே கல்லை.
ஆ எப்படிங்க சார், என்ன மட்டும் சொல்லுங்கள், எப்படி செஞ்சாங்க?
வண்டி மாட்டை கொண்டு வந்து வச்சு மேலே ஏற்றுனாங்க கல்லை.
ஆ எதை வச்சு ஏற்றுனாங்க?
ஆ மண் மண்.
ஓ, மண் வச்சு அப்படியே மேலே கல்லை ஏற்றுறது.
ஆ அப்படி ஏற்றுறது.
அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் முஃப்தலி அபா ரஹ்மத்திக்.
இந்த பள்ளியில் 100 வருஷம் இமாம் செஞ்சுட்டேன்.
இந்த பள்ளி நீங்கள் 1000 வருஷம் ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க சார்.
இதெல்லாம் வந்து
இதெல்லாம் ஒரு 1000 இல்லை 2000 வருஷம் கூட இந்த பள்ளியெல்லாம் இருக்கும்.
ஆமாம்,
என்ன கல் கட்டடம், அல்லாஹ் அக்பர்.
சரிங்களா? மோதி நாளைக்கு சாப்பாடு கொண்டு போகிறது.
அதுங்க ஒரு கேட்டை திறங்க, துவா ஓதி திறங்க, அப்படியே உள்ளே போவோம். என்ன அருமையான டெக்கரேஷன்ஸ்.
காய்ச்சல் கிச்ச வந்துருச்சுட்டா மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை.
ம் ஆ
போர்வையை பொத்திக்கிட்டு மெஹராப்பில் போய் உட்காந்து எல்லாத்தையும் அடைச்சிட்டா கொப்புன்னு வேர்த்து கொட்டிடும்.
ம் அல்லாஹ்.
எல்லாம் கருங்கல்.
அமல் செய்யறதுக்குன்னு ஒரு பயங்கரமான இடமா தெரியுது இந்த. ஏன்னா ஒரு தூணை பிடிச்சி அவுளியாயிரலாம் மாட்டுங்க.
ஆமாம், பயங்கரமான ஆட்கள் அதுக்கு தான் நான் சொல்கிறது, நாதாக்கள் இருந்த ஊரில் நாதாரிகள் இருக்காங்கன்னு. வெறும் ஊருங்க,
எல்லா ஊரும் ஒன்றாங்க சார்.
5000 7000 தலைக்கட்டு உள்ள ஊர் இது.
அல்லாஹ் அல்லாஹ்
இந்த மெம்பரில் 3-4 வருஷம் ஏறிட்டேன்.
மாஷா அல்லாஹ். அதுதாங்க அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஒரு கல் பாருங்க.
அடுத்தாப்புல வந்தால் கேக்கப்பட்டி காட்டிடுறேன். நான் இருந்த இடத்த
ரவுண்ட் அடிப்போம்.
இங்கேருந்து தான் கேக்கப்பட்டி போனேன்.
இங்கே பாருங்க, எப்படி ஒரு கல் பாருங்க சார்.
எல்லாம் கருங்கடல், சுண்ணாம்பு அடிக்க முடியாது, பெயிண்ட் அடிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் ஆகாது.
புரிஞ்சுக்கிட்டு விழுந்துடும்.
அதுங்க இல்லை, இது ஒன்றும் ஆகாதுங்கிற நீங்கள் தேவையில்லை, இதுவே டிசைன் தான்.
தலைமுறை தலைமுறைக்கு இதாகும்.
ஆமாம் அதுங்க அல்லாஹ், நான் இப்படி ஒரு பள்ளியை பார்த்ததே இல்லைங்க சார்.
அற்புதமான பள்ளிங்கிறது, அற்புதமான பள்ளி.
சுபஹான் அல்லாஹ். இது அல்லாஹ் நாடிட்டான், அவன் வீட்டை அவன் அலங்காரப்படுத்தான். இங்கே பாருங்க என்ன கல் இதெல்லாம். நீங்கள் தூக்கி நிறுத்த எத்தனை கிரேன் வேணும்?
கருங்கல்லால் கட்டப்பட்டது. இங்கிட்ட கட்டுறாங்க,
ஓ, அந்த பக்கம் புது பள்ளி கட்டிகிட்டு இருக்காங்களா சார்?
வேலையாகுது. ஆமாம்.
ஏன் இந்த பள்ளிக்கு என்ன குறை? இதுதான் அருமையாக இருக்குது.
ஆ
ஜிலு ஜிலுன்னு தர.
இங்கிட்ட வந்து பாருங்க, சந்தோஷமாக.
அந்த பக்கம் வாழ விடல. எல்லாம் கல்லு தான்.
ஏழை தரக்கட்டுன்னா என்ன ஆச்சு?
ஓ, ஒரே அட்டன் டயத்தில் 10,000 பேர் 7,000 பேர் ஒளி செய்யலாம், தொழுகலாம்.
அருமையாக இருக்குங்க சார், அருமையாக இருக்குங்க சார். அல்லாஹ். ம் ம், ம்.
இப்போத்தான் அந்த லெட்டின்லாம் இடிச்சு போட்டு கட்டினது.
கட்டினது.
பழைய லெட்டினாக இருந்துச்சு. இது ஒருத்தவங்க கட்டி கொடுத்தாங்க திருச்சியில், மயிலம்பட்டிக்காரங்க தான்.
ம். வேறு என்னாச்சும் இது பழங்காலத்து எது கல்வெட்டுகள் வேறு எது இருக்குதா?
இந்த போர்டு இப்போத்தான் வச்சாங்க. வேற ஒன்றும் இதுதான்.
வேறு ஒன்றும் காணோம்.
பெரிய பெரிய ஆளுங்களை வச்சு குப்பை கொட்டிட்டீங்க இங்கே. நான்
<laughs> சுபஹானல்லாஹ்.
எல்லாம் நீங்கள் ஆசை
அமல் செய்யறதுக்குன்னே உள்ள இடங்க இதெல்லாம்.
அம்மா நல்லா செஞ்சவங்களாம் போயிட்டாங்க.
அருமையாக இருக்குது.
ஆசைங்களா?